உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் பெருமக்கள் அத்துணை பேருமே கொண்டாடக்கூடிய ஒரு கடவுளாக இருப்பவர் முருகப்பெருமான். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று நாம் சொல்லுவோம். அப்படி மிகச் சிறப்பான ஒரு அதி அற்புதங்கள் நிறைந்த ஒரு திருத்தலம் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருச்செந்தூர் திருத்தலம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்துவிட்ட பிறகு முருகப்பெருமானை ஒரு கண்ணாடி அறையிலே கொண்டு அமர வைப்பார்கள். அங்கே அவர் எழுந்து அருளுவார். கண்ணாடி அறையிலே முருகப்பெருமான் எழுந்து அருளிய பிறகு அங்கு பார்த்தால் எங்குமே முருகப்பெருமானுடைய திருவுருவம்தான் தெரியும். அந்த சாயா அபிஷேகம் என்று அதற்கு பெயர், நிழல் அபிஷேகம் என்று அதற்கு பெயர். அதை பார்க்க கண்கொள்ளா காட்சி வேண்டும். என்ன தத்துவம் தெரியுமா? ஒவ்வொருவரும் கண்ணாடி முன்று நின்று பார்க்கிற போது நம்முடைய உருவம் தெரியும். நான் என்கின்ற ஆணவம் நமக்கு தெரியும். அந்த நான் என்கின்ற அந்த ஆணவத்தை நாம் அழித்து விட்டோம் என்று சொன்னால் சகல ஜீவராசிகளோடும் இயற்கையோடும் கலந்த ஒரு வழிபாடு தான் முருகப்பெருமானினுடைய வழிபாடு. மலை இருக்கிறது, அங்கே பசுமை இருக்கிறது, அவர் மயில் இருக்கிறது, சேவல் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் நீங்கள் பொருத்தி பார்க்கிற போது இயற்கை தான் கடவுள். அந்த இயற்கையினுடைய கடவுளின் அவதாரமாகத்தான் நாம் முருகப்பெருமானை பார்க்கிறோம். ஆக இயற்கையை நேசிக்கிறவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதுதான் இந்த முருக வழிபாட்டினுடைய தாற்பயம். முருகு என்று சொன்னாலே என்ன அர்த்தம் தெரியுமா? அழகு என்று அர்த்தம். murugan என்று சொன்னாலே அழகன் என்று அர்த்தம். கார்த்திகை பெண்களால் அழகாக ஆசையாக வளர்க்கப்பட்டவர் நம்முடைய முருகப்பெருமான். அது மட்டுமல்ல, அதாவது அவர் தேவானையை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்வாக இருக்கட்டும், அதன் பிறகு வள்ளியை மனம் புணரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், இது எல்லாவற்றிலுமே பார்த்தீர்கள் என்றால் ஒரு அழகியல் தெரியும், ஒரு இயற்கை தெரியும். அப்பேற்பட்ட ஒரு பாடுபொருளாக முருகப்பெருமான் இருக்கிறார். நம்முடைய சங்க இலக்கியத்திலிருந்து சமகால இலக்கியம் வரைக்கும் பார்த்தீர்கள் என்றால் முருகப்பெருமானை பாடாத நூல்களே இல்லை என்று சொல்லலாம். அப்படி சங்க இலக்கியங்கள் முருகப்பெருமானை பாடியது என்று சொன்னால் அருணகிரிநாதர் தன்னுடைய சந்த தமிழாலே முருகனை பாடினார் இல்லையா? எப்பேற்பட்ட ஒரு அற்புதம்! murugan மயிலின் மீது வந்து அவருடைய உயிரை காப்பாற்றினார் என்று சொன்னால் எப்பேற்பட்ட பேர் அதிசயம் அருணகிரிநாதர் வாழ்க்கையிலே நடந்தது. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கு ஒரு வித்து குருவர என போதும் என்று முருகப்பெருமானே வந்து அடியெடுத்து கொடுக்க பாடிய பாடல் அல்லவா அது. எப்பேற்பட்ட உயர்ந்த தத்துவங்கள் அந்த பாட்டிலே இருக்கிறது. அப்படி சங்க இலக்கியத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடப்படக்கூடிய முருகப்பெருமான் மிக முக்கியமாக ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்படுகிறார். ஏன்னா அந்த இடத்துக்கே என்ன பேருன்னா ஜெயந்திபுரம்னு பேர். இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர்னு சொல்றோம், ஆனால் அதுக்கு அன்னைக்கு என்ன பேருன்னா திருச்சீர் அலை வாயில் என்று அதற்கு பெயர். நீங்கள் கேட்கலாம், 6 படை வீடுல 5 படை வீடுமே மலையாக இருக்கிறதே, ஆனால் திருச்செந்தூர் மட்டும் கடலாக இருக்கிறதே என்று நீங்கள் நினைக்கலாம். திருச்செந்தூரும் ஒரு மலை தான், அதை சந்தன மலை என்று சொல்லுவார்கள்.
கடல் அரிப்பில் பல காலங்களில் நடந்ததுனால அந்த கோயில் ஒருவேளை சேதாரம் ஆகியிருக்கலாம். இன்றைக்கு நாம் பார்க்கிற கோயில் மிகவும் பழமையான ஒரு கோயில். அப்படித்தான் அங்கே ஜெயந்தி நாத்தராக இன்றைக்கு அவர் இருக்கிறார். ஜெயந்திபுரம் என்று அதற்கு அந்த காலத்திலே பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஆறுபடை வீடுகளுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருப்பதைப் போல சூரசம்காரம் என்ற ஒரு பெருவிழா நடக்கக்கூடியதும் எதுன்னா நம்முடைய திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர்லையும் பார்த்தீங்கன்னா மூலவரை போய் வணங்குவாங்க. மூலவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த குடவரை கோயில், அந்த கருவறை மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துல 5 சிவலிங்கங்கள்லே வணங்குவாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தியை வணங்குவாங்க. ஆனால் அதே நேரத்தில் வணங்க வேண்டிய இன்னொரு இடம் எது தெரியுங்களா? அந்த உள் பிரகாரத்தில் முதல் சுற்று பிரகாரத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சூர சம்ஹார மூர்த்தியாக கல்லிலே ஒரு புடைப்பு சிற்பத்தை போல முருகப்பெருமான் காட்சி தருவார். அதுவும் வேலோடும் மயிலோடும் சூரனை வதம் செய்கிறதை போல ஒரு புடைப்பு சிற்பமாக அந்த உள் பிரகாரத்தில் முருகப்பெருமான் காட்சி தருவார். அங்கே நீங்கள் வணங்கணும். அங்கே வணங்குனீங்கன்னா எதிரிகள் எல்லாருமே உங்களுக்கு நண்பர்களாக மாறிவிடுவார்கள். உங்களை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணமே யாருக்குமே வராது. சத்துருவை வசியம் செய்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட பேராற்றல் மிக்க ஒரு திருத்தலம் நம்முடைய திருச்செந்தூர் திருத்தலம்.